இந்த போராட்டத்திற்கான விதை தமிழர்கள் போட்டது அப்படின்னு நம்ம சொல்லலை. அங்க இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியினுடைய தலைவர் uddhav thackeray சொல்றாரு, ராஜ் தாக்கரே சொல்றாரு, தமிழ்நாட்டை திரும்பி பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம பேசுற நேரத்தில் இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, இனி hindi கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை திரும்பி பார், தமிழகத்தை திரும்பி பார், தமிழன் தான் முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் மராட்டியர்கள். உண்மையிலேயே நாம் அவர்களோடு இனிப்பெடு கொண்டாடு அப்படின்னு கொண்டாட வேண்டிய தருணத்தில் இருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு 9.69% வளர்ச்சி வீதத்தில் முன்னிலையில் இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டு மக்களை பற்றி, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றி மராட்டிய மக்கள் படிக்க வேண்டும். மூணாவது மொழியா தமிழை கொண்டு வா.